மானாவாரிலேயும் மிகச்சிறந்த மகசூலை வாரி எடுக்கிறது vedharanyam தான். பல்வகை பயிர்கள் இருக்குது. இருந்தால் கூட இப்போ kadinelvayal வந்து ஃபுல்லாக நெல்லு தான் அதிகம். இங்கே பார்த்தீங்கன்னா மரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த சைடு அங்கெல்லாம் வந்தீங்கன்னா ஃபுல்லாக மரங்களாகவும் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா மரம் வந்து தேவை தான், அதுவும் தேவை தான். இருந்தாலும் நெல்லை வந்து இங்கே வந்து எல்லாமே வந்து நெல் வயல் தான் அதிகமாக இருக்குது. ஏன்னா காரணம் என்ன, அந்த மண் இருவாடை மண், இது நெல்லுக்கு ஏற்றது. நெல்லுக்கும் எள்ளுக்கும் மிகச்சிறந்த மண், பயறு உளுந்து எல்லாத்துக்குமே மிகச்சிறந்த மண். இதில் வந்து மெக்னீசியம் சத்து ரொம்ப ரொம்ப இயற்கையிலேயே அதிகமாக இருக்குது. அதனால தான் எள்ளெல்லாம் ரொம்ப அதிகமாக வருது. இப்போ வந்து பாரம்பரியங்களுக்கு வந்து நெல்லை வந்து நம்ம வந்து என்ன பண்ணோம்னா ஒரு ஏக்கருக்கு வந்து 10 டன்னு தொழு உரம் அடிக்கணுமாங்க. யாரும் அடிக்கிறதுக்கு இப்போ இல்லை, மாடுகளே இல்லை. அது வந்து பின்னாடி வந்து நம்ம ஒரு மாட்டையே வச்சுக்கிட்டு பாலேக்கர் என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு 40 ஏக்கர் பண்ணலாங்கிறாங்க. நம்ம நம்மாழ்வார் என்ன ஐயா என்ன சொல்கிறாங்கன்னீங்கன்னா 1 ஏக்கர் பண்ணலான்னு. நிச்சயம் 1 ஏக்கர் ஒரு மாட்டை வச்சுக்கிட்டு பண்ணலாம், 1 ஏக்கர் பண்ணலாம். அதனுடைய சாணத்தை முதல்ல வந்து உழவு, கோடை உழவு தெரியும். கோடை உழவு கோடிய நன்மைன்னு சொல்லுவாங்க. கோடை உழவு உழுவும் போது மிகச்சிறந்த பலன்கள்லாம் நிறையா வரும். நம்ம உழுதுகிட்டு போயிட்டு இருக்கும்போதே என்ன ஒன்று கேட்டிங்கன்னா காகம், அந்த குருவியெல்லாம் அந்த அந்த கருங்குருவி, அந்த குருவியெல்லாம் வந்து கொத்தி கொத்தி ஒன்று எடுக்கும். அது என்ன எடுக்குதுன்னு தெரியுமா? தெரியும். அப்போனா ஒரு பேரிச்சம்பழ கொட்டையாட்டம் ஒன்று இருக்கும். அதை அப்படியே தூக்கிட்டு போகும். அது உணவுக்கு தூக்குது, நம்ம உணவை காப்பாற்றுறதுக்கு தான். நம்ம வந்து பின்னாடி வந்து இந்த கூண்டு புழுக்களாக இருக்கும். ஒரு பூச்சின்னா வந்து 4 பருவம் இருக்குது. முட்டை பருவம், அடுத்தது வந்து லார்வா பருவம். அந்த லார்வா பருவம் தான் நம்ம பயிரை சாப்பிட்ற பருவம். அடுத்து அது 21 நாள். அடுத்தது பார்த்தீங்கன்னா கூட்டுப்புழு, அந்த பட்டுப்புழுவெல்லாம் இருக்குல்ல, அது கூட்டுப்புழு. அது மாதிரி கூட்டுப்புழு, அந்த கூட்டுப்புழு மண்ணிலேயே அப்படியே கிடக்கும். 6 மாதம் 8 மாதம் கிடக்கும். அப்போ நம்ம உழும்போது மட்டும்தான் அந்த வெளியில வந்து வெயிலாலேயும் அந்த பறவைகளாலேயும் விலங்குகளாலேயும் அது எடுக்கப்படும். அதனால தான் அந்த பின்னாடி வந்து நம்ம பயிருக்கு வந்து இயற்கை எந்த மருந்து தேவையில்லைங்கிறது காரணம் என்ன, கோடை உழவு மிக மிக அவசியம். கோடை உழவு தொடி புழுதி காசா உனக்கின் பிடித்தருவும் வேண்டாம் சாலப்படும்னு அப்படியே திருவள்ளுவரே சொல்லியிருக்காங்க. பிடி எரு கூட வேண்டிய இல்லையா. என்னன்னா தொடின்னா வந்து 35 கிராம், 36 கிராம் பழம், ஒரு பழம்னு தொடின்னு பேர். அந்த பழத்தை வந்து காசா உணக்கினா நாளா உணர்த்திட்டோம்னா அப்போ வந்து பிடியேறு கூட தேவையில்லை. அவ்வளவு உணர்த்தணும். உணர்க்கும் போது சூரியன்லேருந்து ஆத்மா காஸ்மா கதிர் எல்லா கதிர்களுமே உலகத்துல சூரியன்ல இருந்தா எல்லா சத்துக்களுமே எல்லாமே எடுக்குது. ஒளிச்சேர்க்கையிலேருந்து எல்லாமே சூரியன்ட்டேருந்து தான் வருது. அந்த சூரியன்ட்டேருந்து எல்லா சத்துக்களையும் அதை எடுத்துக்கிடும். இந்த ஒட்டு ரகங்களுக்கு தான் அதிகமாக தேவைப்படும் மொழிய இந்த பாரம்பரிய ரகங்களுக்கு எந்த இது உரங்களும் தேவையில்லை. நம்ம வந்து முறையாக மண்ணில் வந்து ஒரு கார்பன் கண்டென்ட் இருக்கு. கார்பன் வந்து கரிமச்சத்து இருக்கும்போது மட்டும்தான் அந்த மண் வந்து மண்ணாக இருக்கும். பாக்கியெல்லாம் வந்து அது வீண் தான், அந்த மண்ணே கிடையாது. மண்ணா போனவன்னு சொல்கிறோம்ல, அது மாதிரி மண்ணா போன மண்ணு தான் அது. அது மண், மணல். மண்ணுங்கிறது வேற, மணல்ங்கிறது வேற. மண்ணு தான் உயிர்கள் வாழ்றதுக்கு, நுண்ணுயிர்கள் வாழ்றதுக்கு ஒரு 33 கோடி நுண்ணுயிர்கள் இருக்குங்க மண்ணில். அசோஸ்பைரில்லம், பாஸ்போபாக்டீரியா, மைக்ரோரைசா, சூடோமோனாஸ், அது மாதிரி வந்து 33 கோடி நுண்ணுயிர்கள் இருக்குது அந்த மண்ணில். இப்போ இருக்கிறதுல அப்படியெல்லாம் இல்லை. அதனால பாரம்பரியங்களை பண்ணும்போது நம்ம எந்த ரசாயனமும் போட போறல. அந்த கோடை உழவு பண்ணும்போது அந்த கூண்டு புழு, அதான் கூட்டு புழும்பாங்க, கூண்டு புழும்பாங்க. அது வந்து உறக்க நிலையில இருக்கிற புழு. அது வந்து பின்னாடி பயிர் வந்தோடனே, நம்ம பயிர் வெளியில வந்தோடனே, முளைச்சி வந்தோடனே அது தாக்க ஆரம்பிச்சிடும். இலைச்சுற்று புழு, குருத்து புழு, இலை மடக்கு புழு, அதான் ஒன்று தான் இலை மடக்கு புழு. அப்புறம் வெட்டி வெட்டி விடும், அது கூண்டு புழு. அது ஒரு கூண்டு புழு, அது கூண்டு புழு. அது வெட்டிக்கிட்டு இலைய கூண்டா விடும் தண்ணியில. அந்த எல்லா புழுக்களுமே அந்த கூண்டு புழு வடிவத்தெல்லாம் நம்ம மண்ணில் இருக்கும். அப்போ கோடை உழவு பண்ணும்போது தான் அந்த மண் வந்து சத்தையும் பெறும். நம்ம பின்னாடி வந்து நம்ம சாவடி பண்ணும்போது பூச்சி நோய் தாக்காமல் இருக்கிறதுக்கு மிகவும் ஏற்றதாக இருக்கும். அதனால தான் கோடை உழவு வந்து மிக மிக அவசியம். இயற்கை விவசாயத்துக்கு இன்னும் மிக மிக அவசியம். ரசாயனம் இதெல்லாம் அடிச்சிருப்போம், அந்த மருந்து சொல்கிற மருந்தெல்லாம், அப்புறம் அந்த பாசு இந்த பாசு இந்த பாசு எல்லாமே பெயில் தான், பாசு கிடையாது. எல்லாமே நம்ம கொள்றது தான், மண்ணையும் நம்மளையும் கொள்றதா. அதெல்லாம் தேவையில்லை. இயற்கை விவசாயத்துக்கு நிச்சயம் உறுதியாக மருந்தும் தேவையில்லை, களைக்கொல்லியும் தேவையில்லை. அந்த இப்போ வந்து கோடை உழவு நடத்திக்கிட்டு இருக்கும்போது நீங்கள் கேட்குறீங்க, கோடை உழவு வரப்போது அந்த உழவு வரும்போது உழுதுட்டு போகும்போதே கல்டிவேட்டரால் உழுவும் போது என்ன பண்ணா, ரொட்டவேட்டரில் உழுவும் போது வராது. கல்டிவேட்டர்னா பல்லு கலப்புன்னு சொல்லுவோம்ல, கல்டிவேட்டரில் உழுவும் போது மேலே வந்துடும் அந்த கூண்டு புழுலாம். தட்டாருன்னு எப்படி தான் தெரியுமோ, நம்ம கலப்பைக்கு முன்னாடி மாடு உழவு முன்னாடி இப்போ அந்த டிராக்டர் போனாலும் பரவாயில்ல, டக்குன்னு டிராக்டர் பின்னாடி கலப்பை மேலே ஏறிடுது. ஏறிட்டோன்னே அந்த புழுக்களை வந்து டக் டக்குன்னு கீழே குத்தி பொறுக்கிடுது. பொறுக்கிட்டு அது எவ்வளவு ஒரு 10 புழு பொறுக்கும் ஒரு பறவை. 10 புழு பறக்கணுன்னே திடீர்னு எடுத்துட்டு அது பறந்துடும். அடுத்தது வந்துக்கிட்டே இருக்கும். அப்படியே ரொட்டீனாக நம்ம உழுது முடியாது போயிட்டே இருக்கும். அந்த கூண்டு புழுவை ஒன்று எடுத்துட்டோம்னு வச்சுங்க, பின்னாடி வந்து ஒரு கூண்டு புழுவை ஒரு இலைச்சுட்டோட கூண்டு படுத்தா 400 புழுக்கள் பின்னாடி நம்ம பயிரை தாக்குறத குறைச்சிடலாம். மெயினாக வந்து காகம் எடுக்கும், சிட்டுக்குருவி எடுக்கும், கருங்குருவி எடுக்கும், அந்த மீன் குத்தி குருவின்னு ஒன்று இருக்குது அது எடுக்கும், ஆளான்னு ஒரு குருவி இருக்குது அது எடுக்கும். அந்த அத்தனை குருவியும் நான் பார்த்துருக்கேன் நேரடியாக, அத்தனை குருவியும் எடுக்கும். கோடை உழவு வந்தோடனே நம்மளுக்கு வந்து வானம் பார்த்து பூமியிலாம் எப்படின்னா மழை வரும், மழையை பார்த்துக்கிட்டு இருப்போம். நம்ம வந்து ஆவணி மாதம் முன்னாடிலாம் இப்போ தெளிச்சோம். இதுக்கு முன்னாடி போன வருடம் ஆவணி மாதம் தெளித்து ஆனாட்டும் ஒரு புரட்டாசி ஒரு காய்ச்சல்னு சொல்லுவாங்க. மழை எல்லாரும் விவசாயிகளே வந்து தெரியும், துலான்னு ஒன்று இருக்குது, துலாடி இருப்பாங்க. புரட்டாசிக்கு 4ஆம் துலாம், ஐப்பசிக்கு 2ஆம் துலாம், கார்த்திகைக்கு முதல் துலாம்பாங்க. அந்த எப்போ சூரியன் மறைக்குதோ, புரட்டாசி மாதம் 1ஆம் தேதி அன்னைக்கு சூரியன் எப்போ மறைக்குதோ அதை பார்ப்பாங்க. ஒரு நாழி, அப்போ ஒரு நாழினா 24 நிமிடம் தான் ஒரு நாழி. அந்த நாழிகையை வச்சு ஒரு ஒரு நாழிக்கு ஒரு நாள் வச்சுக்குவாங்க. ஓஹோ 8 நாழிக்கு இன்னைக்கு துலாங்கட்டி இருக்கு, 8ஆம் தேதி மழை பெய்யும்னு சொல்லுவாங்க. அது அப்படி பெஞ்சு இருக்கு. இப்போ வந்து மான்சூன்லாம் இப்போ எல்லாமே இயற்கை சூழல் ரொம்ப மாறி இருக்கு, வானிலைலாம் மாறி போயிடுச்சு. அதை பற்றி நம்ம வேண்டியதில்லை. என்னைக்கு மழை பெய்யுதோ அன்னைக்கு தான் இங்கே தெளிக்கிறது. என்ன இப்போ தான் தெளிச்சிருக்கு. என்னைக்கு மழை பெய்யுதோ அன்னைக்கு நம்ம வந்து தெளிக்கிறது. ஏக்கருக்கு எவ்வளோதுன்னு கேட்டிங்கன்னா, ஏக்கருக்கு வந்து நம்ம வந்து பாரம்பரியங்களில் வந்து எல்லா விதையும் முளைக்கணும். ஒரு ஏக்கருக்கே வந்து 2 கிலோ விதை தான் தேவை, 60,000 விதை தான் தேவை. ஆனாலும் நம்ம வந்து குருவி பொறுக்கிறது, எறும்பு இழுக்கிறது நம்ம தெளிச்சுட்டு போவோம். பலது அடிபடும், சிலது முளைக்காது, தண்ணி ஆழமாக போகிறது, அதற்கெல்லாம். அதனால என்ன பண்ணுவோம்னு கேட்டிங்கன்னா, ஒரு 30 கிலோ ஒரு ஏக்கருக்கு பாரம்பரிய ரகம் தெளிக்கணும். ஒரு ஏக்கருக்கு 30 கிலோ ஒரு மாவுக்கு வந்து 10 கிலோ தெளிக்கணும். விதையை கை விதைப்பாக வச்சிடணும். அது தெளிக்கிறது எல்லா விவசாயிக்கும் ரொம்ப கை தேர்ந்த ஆள் தான். எல்லாருமே ஒருத்தர் கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும். எல்லாருமே தெளிச்சிட்டோம்னா அது வந்து ஒரு 7ஆம் நாள் முளைச்சிரும். 6-7 நாளில் முளைச்சிரும். அதுக்கு வந்து களைக்கொல்லியெல்லாம் தேவையில்லை. பாரம்பரியம் பார்த்தீங்கன்னா எடுக்கவே அதனுடைய வீரியம் தெரியும். எடுக்கவே சர்ன்னு மேலே வந்துடும். இது வந்து அப்படியே அரைச்சிட்டு கீழே கிடக்கும். பாக்கி ஒட்டுறவங்கெல்லாம் கீழே கிடக்கும். இதில் CR 1009 மட்டும் கொஞ்சம் அது மாதிரி வரும். பாக்கியெல்லாம் வந்து மேலே வந்துட்டுச்சுன்னு வச்சுங்க. அப்புறம் வந்து ஒரு தண்ணி தான் அடுத்தது வந்து தண்ணி மழையாக பெய்கிற என்னைக்கு பெய்யுதோ அது சொல்ல முடியாது. இருந்தால் கூட அது வறட்சியும் தாங்கும். எவ்வளவு வறட்சியாக இருந்தாலும் அது தாங்கி வளரும். பாரம்பரியங்கள் வறட்சியும் தாங்கும், வெள்ளத்தையும் தாங்கிறது தான் பாரம்பரியங்கள். எல்லாத்தையுமே தாங்கிறது தான், நம்ம உடம்பையும் காக்கிறது தான் பாரம்பரியங்கள். அதனால வந்து ஒரு அது 140 நாள் சொன்னேன். ஒரு 60 நாள் தண்ணி விழுந்துட்டு வச்சுங்க. அப்போ 60 நாள் தண்ணி விழுந்துச்சுன்னா நம்ம வந்து என்ன உரம் போடுறோம்னா கேட்டிங்கன்னா ஒரு ஏக்கருக்கு வந்து 300 கிலோ மண்புழு உரம் போடுறோம். ஏக்கருக்கு வந்து 300 கிலோ மண்புழு உரம் போடுறோம். அது மட்டுமே போட்டோம், அது மட்டுமே போதும். 300 கிலோ போட்டுட்டோம்னா அடுத்ததெல்லாம் மேலே வந்து இப்போ வந்து மேல் உரம், முதல் மேல் உரம், இரண்டாம் மேல் உரம், மூணாம் மேல் உரம், நாலாம் மேல் உரம்லாம் போடுறாங்க ஒட்டுரங்களுக்கு. இதுக்கு அது தேவையில்லை. இதுக்கு சத்துக்கள் வந்து ரொம்ப குறைச்சி தான் தேவை. தன்னுடைய இலை பரப்பு அதிகமாக்கி சூரியட்டேருந்து சக்தியை வாங்கி ஒளிச்சேர்க்கை நடத்துறது. இதெல்லாம் குச்சி குச்சா இருக்கும் நம்ம ஒட்டுரங்கள்லாம். நம்ம பாரம்பரியங்களுக்கு இலை அதிகமாக இருக்கிறதுனால என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா ஒளிச்சேர்க்கை அதே சூரியட்டேருந்து சக்தி எல்லா சக்தியும் வாங்கிக்கிடுது. அதிகமாக போட்டோஸ்டேட் ஒளிச்சேர்க்கை நடக்குது. அதனால அதிக ஸ்டார்ச் தயாரிக்க முடியுது. அதனால வந்து நல்ல சத்துக்களையும் கொடுக்க முடியுது. அதனால அது உரங்கள்லாம் அடுத்து மேலே வந்து நாங்கள்லாம் பண்ணுறது என்னன்னு கேட்டிங்கன்னா மீன் அமிலம் தான் ஸ்ப்ரே பண்ணுறோம் 70 நாளைக்கு மேலே. அது வந்து ஒரு பயிர்னா எந்த பயிராக இருக்கட்டுமே, வந்து ஒட்டுரங்களாக இருக்கட்டும், வீரிய ஒட்டுரங்களாக இருக்கட்டும், பாரம்பரிய ரகங்களாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே 3 பருவம் இருக்கும். 3 பருவம் இருக்குது. 3 பருவம் என்னன்னு கேட்டிங்கன்னா வளர்ச்சி பருவம், அதான் தூர்க்கட்டு பருவம்னு பேர். அடுத்தது பஞ்சு கட்டு பருவம். அந்த பஞ்சு கட்டு பருவம் தான் கர்ப்பம் உண்டாக்குறது. அந்த சமயத்தில் மட்டும் பயிரை சரியாக கவனிச்சிட்டோம்னா மகசூல் வந்து 100% எடுக்கிறதுக்கு மிக மிக எளிமையான முறை அதுதான் பஞ்சு கட்டுற பருவம். அது பஞ்சு கட்டுற பருவத்தை எப்படி ஒரு விவசாயி தெரிஞ்சுக்கிறதுங்கிறது கேட்கறதுக்கு ஒரு வயது இருக்குது. இப்போ 140 நாள் உள்ள பருவத்துக்கு 55 நாளை கழிச்சிடணும். 140ல் 55 கழிச்சா எவ்வளவு? 85 நாள் அது வந்து பஞ்சு கட்டுற பருவம், கரூர் பருவம். அந்த பருவத்தில் நம்ம வந்து மீன் அமிலம் அல்லது பஞ்சகவியம் மாறி மாறி 10 நாளைக்கு ஒரு தடவை மீன் அமிலம் பஞ்சகவியம் அதெல்லாம் அளவு இருக்குது. அதெல்லாம் தனித்தனியாக நான் சொல்கிறேன். அந்த அளவுக்கு வந்து மீன் அமிலம் பஞ்சகவியம் அடிச்சிட்டோம்னு வச்சுங்க. அடிச்சிட்டோம்னா அந்த பயிர் வந்து மீன் அமிலம் அடிக்கும் போது என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா அது மேலே ஒரு கோட்டிங் வந்து பல பலன்னு நம்மளோட பயிர் பேசும். அது புரதம் தானே, எல்லாம் அமினோ ஆசிட் தான். அப்போ அடிக்கும்போது என்ன ஆகுதுன்னா அந்த பயிர் மேலே எந்த பூச்சியும் அப்படி தாக்கிறதுக்கு முடியாது. பாரம்பரிய அப்படி வந்தால் கூட அது இதுடும். பஞ்சகவியத்தில் அத்தனை பயிர் வளர்ச்சி ஊக்கி இருக்கு. பஞ்சகவியத்தில் அவ்வளோ பயிர் வளர்ச்சி, எல்லா சத்துக்களும் நிறைந்த gibberellic acid, indole acetic, acetic acid, இந்த இளநீல இருந்தால் அந்த ஸ்பிக்கமெல்லாம் சைட்டோகைனின் எடுக்கிற சைட்டோசைமெல்லாம் இளநீ அடித்தாலே போதும், இளநீ அடித்தாலே போதும். அந்த இளநீ வந்து எதில் இருக்குன்னா பஞ்சகவியத்துலேயும் இருக்குது. அதுக்கு தான் சொல்கிறேன், இளநீ வந்து பஞ்சகவியத்தில் இருக்குது. அதனால வந்து எல்லாம் அடிச்சிட்டாலும் அந்த பயிர் நல்லா வந்துடுது. அடுத்தது வந்து முற்ற பருவம், அது வந்து ஒரு 115 நாள் தொண்டைக்கரு பருவம். அப்போ வந்து என்னென்னா இந்த குருத்து புழுன்னு ஒன்று வரும்.
குருத்து புழு வந்து பாரம்பரிய ரகத்துக்கு வரும். குருத்து புழு வந்து அந்த ஆத்தூர் கிச்சடி சம்பாங்கிறதுல வெள்ளை கருது வருது பாருங்க, அந்த குருத்து புழு அது கடவுள் வந்தால் கூட கண்டுபிடிக்க முடியாது. அது ஒரு விவசாயி கண்டுபிடிக்கிறதுனா, எனக்காக இந்த ட்ரைனிங் எப்படி நான் கண்டுபிடிக்கிறேன்னா, நெடும்பலத்தில் வந்து எனக்கு யூனிவர்சிட்டியோட வந்து என்னை ட்ரைனிங் எடுத்து யார் யார் நன்மை செய்கிற பூச்சி தீமை செய்கிற பூச்சி கண்டுபிடிங்கன்னாங்க. அதில் நான் தான் ஃபஸ்ட்டு வாங்கினேன். எல்லாத்தையும் எடுத்து வலையெல்லாம் கொடுத்துருவாங்க. அதை பிடிச்சி நல்லது செய்கிறது கெட்ட நல்லவனையும் தெரியலை, எல்லாத்தையும் கொள்கிறோம். நம்ம நல்லவன் தான் அதிகம் இருக்கிறான், ஆனாட்டும் கெட்டவன் கொள்கிறோம், எல்லாத்தையும் கொள்கிறோம். நல்லது செய்கிறது எல்லாமே வெஜிடேரியன், நான் வெஜிடேரியன். தீமை செய்கிறது எல்லாமே வெஜிடேரியன். என்ன தீமை செய்கிற பூச்சி எல்லாம் இப்போ குருத்து புழு, இலை சுற்று புழு, கூண்டு புழு எல்லாமே வந்து பயிரை சாப்பிடும், அது வெஜிடேரியன். நல்லது செய்கிற பூச்சி எல்லாமே நான் வெஜிடேரியன், அது வந்து பூச்சிகள்லாம் சாப்பிடும். அதுக்காக என்னென்னா ஒட்டுண்ணிகள் நிறையா இருக்குது. இப்போ வந்து ட்ரைகோகிராமா ஜப்பானிக்கம்னு ஒட்டுண்ணிகள் நிறையா இன்னொரு சில்லி வெளியிடுறாங்க. இங்கே மன்னார்குடியெல்லாம் கொடுக்குறாங்க நிறையா. அதை வாங்கி ஒரு சிசி 2 சிசின்னு பேர், அது 2 சிசினா 2 கோடி பூச்சி இருக்கும் முட்டை ஒட்டுண்ணி. அதை விட்டுட்டோம்னு வச்சுங்க அந்த பயிரில் அந்த குருத்து பூச்சி வராது, பாக்கி எந்த பூச்சியும் வராது. பாக்கி அந்த எந்த பூச்சியும் அது வந்து இலைச்சுட்டு புழுலாம் அதை மடக்க முடியாது, நீளமாக இருக்கிறதுனால அதை மடக்கி மடக்கி பார்க்க முடியும். அது மடக்கிறதுக்கு முடியாது. இந்த ஒட்டுறங்கெல்லாம் மடக்கிடும். இப்படி மடக்கி மடக்கி பார்க்க முடியாது. மடக்கி பார்த்தா சாப்பிட முடியாது, உணவு இருக்காது, செத்துரும். அதனால வந்து மருந்தடிக்க வேண்டியதில்லை. அப்போ நம்ம வந்து அறுவடை தான். அறுவடை விவசாயி வந்து நம்மளா மிஷினர்லேயே அறுக்கலாம்னு சொல்லியிருக்க முன்னாடியே மிஷினர்லேயே அறுத்துக்கலாம். அறுவடை வரும்போது நம்மளுக்கு வந்து எந்த செலவும் இல்லை. இப்போ ஒட்டுறவங்களுக்குன்னா பல எப்படியும் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு வந்து 20,000 ரூபாய்க்கு மேலே ஆகிடும். 20,000 ரூபாய்க்கு மேலே வந்துடுது, நிச்சயம் விவசாயிக்கு வந்துடுது. அது சில விவசாயி ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு இப்போ ரசாயன உரம் போட்டாலே வந்து அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா அளவு இல்லாமல் போடுறாங்க. எவ்வளோதுன்னா ஒரு ஏக்கருக்கு 22 கிலோன்னு சொல்லியிருக்காங்க. அதோட வேப்ப புண்ணாக்கு 5 கிலோ கலக்கன்னு இருக்காங்க. அதோட ஜிப்ஸம் வந்து 18 கிலோ கலக்கன்னு இருக்காங்க. இதெல்லாம் செய்யறதில்ல, நேரடியாக வாங்கி கொண்ட கொள்ளையில கொட்டி விட்றாங்க. மிகவும் வருத்தமாக இருக்குது. கொள்ளையும் கொண்டுக்கிட்டு நம்மளையும் கொண்டுக்கிட்டு உலகத்தையும் கொண்டுக்கிட்டு எல்லாரையும் வந்து அறகுறையாக்கி கொத்துயிரும் கொலையுரமாக்கிட்டு இருக்காங்கிறது ரொம்ப ரொம்ப ஆதங்கமாக இருக்குது மனசுக்கு. என்ன பண்ணுறது, நம்மளால தெரிஞ்ச அளவு சொல்கிறோம். அந்த பாரம்பரியத்தை வந்து எல்லாரும் பண்ணணும். பாரம்பரியத்தை பண்ணுறதுக்கு என்னென்ன விதைகளும் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இருந்த வரைக்கும் நேற்று கூட எங்கள் ஊர் இந்த அங்காடியில் உள்ளவங்க கேட்டாங்க, அந்த பனங்காட்டு குடம் ஒன்று இவர்கிட்ட இருந்துச்சு விதை, அப்புறம் இன்னொருத்தட்ட இருந்துச்சு விதை, என்னட்டையும் இருக்குது, எனக்கு விதைக்கிறதுக்கு வேணும், அதுக்காக கொடுக்கல. அதனால நம்ம அதையும் அந்த சேவையும் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். நம்ம வந்து சொல்லி கொடுக்கறது மட்டும் இல்லை, நேரடியாக போய் வயல்லையும் நம்ம சொல்லி தான் கொடுக்குறோம்.